<laughs> இந்த மாதிரிலாம் ரொனால்டோக்கு அப்புறம் நம்மளால தான் சுத்த முடியும். எவனும் நம்மளை மிஞ்சிக்க முடியாது. 90s கிட்னா சும்மாவா?
டேய் குமாரு, எங்கடா இருக்க? காலையிலேருந்து அம்மா கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். சீக்கிரமா ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வாடான்னு சொன்னேன். இன்னும் ரூமை விட்டு வெளியில வரானான்னு பாரு. டேய், காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டியா? உங்க அப்பா அங்கே நிலையா நிற்கிறாரு, உன்னை தான் கூப்பிடுறாரு, சீக்கிரம் வாடா. இந்த பாலை தூக்கி ஒரு நாள் உடச்சு போடணும்.
என்னது, பாலை உடச்சு போட்டுருவியா? இன்னைக்கு என்ன கிழமைன்னு தெரியும்ல? இன்னைக்கு வந்து சண்டே. உலகமே தலைகீழ நின்னாலும் நான் ஃபுட்பால் விளையாட போறது யாராலும் தடுக்க முடியாது தெரியும்ல? நீ வந்துட்டு சும்மா என்ன அப்பா கூப்பிடுறாருன்னு என்னவா அவருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நீயாச்சும் உங்க அப்பாவாச்சு. ஹாலில் தான் இருக்கார், வந்து நீயே பாரு.
என்ன காலையில முழிச்சா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு கிளம்பி வெளியில வர தெரியாதோ சாப்பிட? இன்னும் ஒரு ஆள் வந்து ரூம்ல வந்து வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ? நாலு கழுத வயசாச்சு, எங்கேயாவது மூளை இருக்கான்னு பாரு.
அதெல்லாம் இல்லப்பா, நான் அப்பவே முடிச்சிட்டேன்ப்பா. கொஞ்ச நேரம் அந்த ஃபுட்பால் வச்சு விளையாண்டுட்டு இருந்தப்பா, வேற ஒண்ணும் இல்லை. ஆமா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுப்பா. எல்லாரும் அப்பாவும் வந்து 4 கழுதை வயசாச்சு 4 கழுதை வயசாச்சுன்னு சொல்றீங்களே, ஒரு கழுதைக்கு எத்தனை வயசு? அப்ப எனக்கு எத்தனை வயசு ஆகுது?
ஆமா ஆமா, இப்படியே பேசிட்டு திரி, கடைசி வரையும் இப்படியே தான் இருப்ப. சரி, நான் வெளியில போறேன், எனக்கு சீக்கிரமா ஒரு மேக்சிமம் சைஸ் போட்டோ எடுத்துருவா உன் போட்டோ.
புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. கடைசியில இந்த வீட்டுல வந்து கொட்டு மேல சவுண்டு கேட்க போதில்ல. அப்பா ஏன் போட்டோ கேட்கறாவனா அதுக்காக தான் இருக்கும். ஆமா. எம்மா.
ஏ ஏம்ல உசுறு போகிற மாதிரி கத்துற? நான் இங்கே தானே இருக்கேன். எம்மான்னு கூப்பிட வேண்டியதானே? என்ன ஏன் 32 பல்ல வெளியில தெரிஞ்சு என்ன சமாச்சாரம்? உங்க அப்பா என்ன சொல்லிட்டு போனாரு?
எம்மோ, உனக்கு தெரியாதாக்கோ, அப்பா என்கிட்ட பெரிய போட்டோ கேட்டாங்க, மேக்ஸ் சைஸ் போட்டோ. அப்படின்னா என்னமா அர்த்தம்? எனக்கு பொண்ணு பார்க்க போறேலோ?
ஆமாலே, நான் வந்து எல்லாம் கூடிட்ட பிறகு சொல்லலாம்னு நினச்சேன். இப்போவே சொன்னி நீ ஒரு எதிர்பார்ப்போட இருப்ப. அந்த பிள்ளைக்கோ இல்லை அந்த வீட்டுக்கோ ஒன்று பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா நீ வருத்தப்படுவல்ல. அதனால தான் அம்மா சொல்லலை. சரி, ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து கொடு. ஏன் எல்லாம் நல்ல விஷயமா தான் நடக்கும்.
சரிம்மா சரிம்மா, நான் போட்டோ எடுத்துட்டு வந்து தரேன். பொண்ணு எந்த ஊரு? நம்ம சொந்தக்காரவளா இல்ல ஏதாவது வெப்சைட்ல கிப்சைட்ல பார்த்து எடுத்தேலா?
ஏதோ உங்கள் அப்பா வழி சொந்த மாமலே, எனக்கு எதுவும் தெரியாது. நீ அடுத்து என்ன கேட்பேன்னு தெரியும். அந்த பிள்ளை பேர் கனகா, இவ்வளோதானே எனக்கு தெரியும். போய் சீக்கிரம் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வர வழியை பாரு. பல்ல மூடிட்டு போ, அப்புறம் பல்ல பிடுங்கி எடுத்துட்டு போறாங்க ரோட்ல.
ஆஹா ஆஹா, என்ன ஒரு பேர் பொருத்தம். குமார் கனகா, கனகா குமார். ஐயோ ஐயோ, ரெண்டுமே கீழே இருக்கே. நல்ல ராசிதான்.
டேய் குமாரு, எங்க இருக்க? ரெடி ஆயிட்டியா?
ஏம்மா ஏம்மா, அப்பா குரல் கேக்குதும்மா. அப்பா வந்துட்டாருமா, என்னன்னு கேளுமா. பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களான்னு கேளுமா. நான் ரெடியாக தான் இருக்கேன், அப்படியே போயிடலாமா?
டேய் பறக்காதடா, இருடா கேட்குறேன், அவர் வரட்டும்.
என்ன எல்லாம் ஆல்ரெடி ரெடியா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏங்க போனீங்களே, என்னாச்சு? பொண்ணு வீட்டில் பிடிச்சிருக்காமா?
ஆமாம்மா, பொண்ணு வீட்டில் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிளம்பி இப்பயே வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா நல்ல நேரம் முடிய போதான், இப்பயே பார்த்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் கிளம்புங்க போவோம்.
டேய் சந்தோஷமா கிளம்பிட்டியா நீ? பார்க்க அப்படியே மாப்பிள்ளை மாதிரியே இருக்கியே.
என்னம்மா மாப்பிள்ளை மாதிரின்னு சொல்ற? நான் தாம்மா மாப்பிள்ளை. வா வா, சட்டுன்னு கிளம்பு, கார் எடுப்போம்.
எனக்கா உன் ஆளை பார்க்கறதுக்காக பக்காவாக ரெடி ஆகிட்டார் போலயே. இப்போதான் இன்ஃபர்மேஷன் வந்தது, உன் ஆள் ஆந்தி வா.
ஏ சீ போடி, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. ஃபோட்டோல பாத்தியா, ஆள் சும்மா சூப்பரா இருக்கார்ல.
என்னக்கா நீ லிட்டர் லிட்டரா ஊத்துற? இப்படிலாம் ஊத்தாதக்கா, சும்மா கெத்தா இருக்கணும், புரியுதா? எனக்கு ஒரு டவுட்டு, அது வரட்டும், அவர்கிட்ட நானே கேட்டுக்கிறேன்.
ஏய் நில்லுடி, என்ன டவுட்டுன்னு சொல்லிட்டு போடி லூசு. ஐயோ இவர் வேற வராரே, எங்க இருக்காருன்னு வேற தெரியலையே. எல்லாம் பொட்டுக்கிட்டு எல்லாம் நல்லா இருக்கு. வளையல்கள் எல்லாம் போட்டாச்சு, வேற என்ன வேணும்? ஜிமிக்கியும் போட்டாச்சு. என்ன பேசுவார் என்ன கேட்பாருன்னு வேற தெரியலையே.
ஏய் குமாரி, எப்படி இருக்க? நானு நீ ரெடி ஆயிட்டியா?
எம்மா பொண்ணோட அம்மா மாதிரி நடந்துக்கம்மா. ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வா. இந்த வயசுல சுடிதார் தேவையா? கூலிங் கிளாஸ் வேற, குதிரை வால் கொண்ட வேற. ஏம்மா இப்படி இருக்க? வர்றவங்களாம் சிரிச்சிட போறாங்கம்மா.
உனக்கு பொறாம மாப்பிள்ளை எங்க என்ன பார்த்து மயங்கிருவாரோன்ட்டு. ஏய் சீக்கிரம் கிளம்புற வழியை பாரு.
ஆல்ரெடி கிளம்பி தான் இருக்கேன். என்ன அம்மா மறுபடியும் கிளம்ப சொல்றாங்க? ஐயோ பேசாம அம்மா கிட்டே மேக்கப் போட்டுக்கலாமோ? எம்மா சத்த இருமா. எப்பா எப்பா உன் கஞ்சத்தனத்தை எதுலையும் காட்டாதப்பா. இன்னைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம்ப்பா. தயவு செஞ்சு ஏசியை போடுப்பா. நான் விண்டோ மிரரை மூடுறேன்ப்பா. காற்று அடிக்கிறதுல முடியெல்லாம் கலையுதுப்பா. ஏம்மா சொல்லம்மா.
ஏங்க பையன் சொல்றதும் சரிதானே? இதெல்லாம் நம்மளுக்கு எப்பயாவது ஒரு வாட்டி தானே நடக்கும். கொஞ்சம் ஏசியை போடுங்களேன். அவன் கொஞ்சம் மிரரை மூடட்டும், காத்தடிக்குதுல்ல.
ஏய் ஏசி போட்டால் கிலோமீட்டர் அதிகமாக போகும்டா, பெட்ரோல் பிடிக்கும்டா. ஏன்டா இப்படி இருக்க? இருக்கிறது நாலு முடி, அதையும் அங்கே இங்கேயும் பேட்ச் ஒர்க் பண்ணி வந்திருக்க, கலையை தான் செய்யும்.
ஏங்க நானும் பார்த்துட்டு இருக்க, ரொம்ப தான் பேசுறிய. நான் தான் சொல்கிறேன்ல, ஏசியை போடுங்க, விண்டோவை தூக்கி விட்றா நீ. பார்ப்போம் இன்னைக்கு.
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் போடுறேன். நீ சொன்ன மாதிரி நல்ல காரியத்துக்கு போகிறோம், கொஞ்சம் நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். டேய் நீ கண்ணாடியை மேலே தூக்கி விட்றா. நீ ஏன் அதுக்கு மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
டியர் வியூவர்ஸ், ஒரு வழியாக எங்கள் அப்பா சம்மதிச்சிட்டாரு. இந்த வீடியோட கண்டினியூஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.